இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு வெரி ஸ்வீட் ரெசிபி. கோதுமை புட்டு அண்ட் ராகி புட்டு, இது ரெண்டும் தான் ரெசிபி. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் பண்ணேன் நான். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள். இது ரெண்டுமே கடையில் வாங்கின மாவு தான். கோதுமை புட்டு மாவு, அதே மாதிரி ராகி புட்டு மாவு, இது ரெண்டுமே கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது வந்து அந்த அளவை வந்து ஒரு பவுலில் எடுத்துட்டு அந்த பவுலில் வந்து கொஞ்சமாக உப்பு போடணும். உப்பு போட்டிங்கன்னா தான் அது கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா தான், ஒரேடியாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பெனைய வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அப்படியே புட்டு மாதிரி உதுத்தி இந்த மாதிரி பிடிக்க வரணும். பிடிச்சா பிடிக்க வரணும். அப்படி லேசாக உதுத்தி விட்டோம்னா உதிர்ந்துடணும். தண்ணி வந்து ரெகுலர் தண்ணி தான், சுடு தண்ணிலாம் கிடையாது. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் மூடி வச்சுருங்க. இதுவும் கடையில் வாங்கின ராகி புட்டு மாவு தான். இதையும் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இதே மாதிரி சேம் ப்ராசஸ், வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டுமே வந்து ஒரு பெனஞ்சு இந்த மாதிரி புட்டு மாதிரி ஊது அந்த அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு five minutes or maybe ten minutes வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அதை வச்சுருங்க. அப்போனா தான் அது நல்லா இன்னும் சாஃப்டாகும், சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. சரியா? இந்த மாதிரி பா பார்த்தா தெரியுது இல்லையா உங்களுக்கு? பிடிச்சா அப்படி கொழக்கட்டை மாதிரி வரணும். அப்படியே உதுத்தி விட்டால் உதுத்தரணும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அந்த நான் வந்து அந்த கோதுமை மாவை எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நான் வந்து நாட்டு சக்கரை, ஜாகரி பவுடர் கிடைக்கிதுல்ல கடையிலலாம் இப்போ கிடைக்கிது இல்லையா, அந்த ஜாகரி பவுடரை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஸ்வீட்னஸ் உங்கள் எவ்வளோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அதோடு சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் பூ, freshly grated coconut powder, coconut இதையும் ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து ராகிக்கும் அதே மாதிரி பண்ணிவிடுங்க. ரெண்டு இதுக்கும் ஒரே மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரே மாதிரி ரெடி ஆகிடும். நான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு சி ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எட்டு புட்டு வந்துச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் வந்து தேங்காய் வந்து துருவின தேங்காவை வந்து அந்த இதில் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழிக்கரண்டி, நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணால் எடுத்துக்கோங்க குழிக்கரண்டி. அந்த குழிக்கரண்டியில் எதுவும் எண்ணெய் எதுவுமே தடவ வேண்டாம். எதுவுமே தடவாமல் சும்மா அந்த இதை போட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு அப்படி தட்டினீங்க அப்படின்னா அது விழுந்துடும். அது ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த இதுக்கு இன்னொரு ஷேப் ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது ராகிக்கு வந்து இன்னொரு ஷேப், இன்னொரு குழிக்கண்டி கரண்டி எடுத்துகிட்டு அதே மாதிரி நான் பண்ணேன். இது வந்து ஆவியில் ஒரு seven minutes to eight minutes வேக வச்சிங்கன்னா போதும். உங்களுடைய திருப்திக்காக ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க, ஒன்றும் இது இல்லை. இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஸ்வீட்னஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.